இதுதான் தேவையான வேலை.
வீட்டில் ஐபிஎல் பார்க்க நேரம் இல்லை, நீங்கள் ஆ
ஐபிஎல் எல்லாம் பார்க்கண்டாம். ஐபிஎல் விட்டு வெளியே வா. நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
வீட்டுல ஆ
ஏய், உங்க அக்கா மாதிரி தான் கிடையாது, சரியா?
வேற
வந்தா ஒழுங்கா கரெக்டா இருக்கணும்.
அப்படியா?
ஆமா, பாஸ்டர் சொன்ன ஞாபகம் இருக்குல்ல?
ஆ சரி மாமா. இவ்வளோ நேரம் நல்லா தானே மாமா பேசிக்கிட்டீங்க?
நான் நல்லா தான் பேசிட்டு இருப்பேன். இப்போ நான் வலது பக்கம் போறேன், நீ இடது பக்கம் போ.
ஆமாம், இடது பக்கமா?
என்ன தெரிஞ்சவங்கள்ட்ட இயேசு பத்தி சொல்லு.
ஆ சரி.
இங்க நிறைய மக்கள் இயேசு பத்தி தெரியாம இருக்காங்க.
ஆ இயேசுவை பற்றியா? அப்படியா?
அவங்கள்ட்ட நம்ம இயேசு பத்தி சொல்லணும்.
சரி மாமா.
புரிஞ்சுதா?
ஆ சொல்லிடுவோம்.
சரி, இந்த பைபிள் எடு,
ஆ ஆ எத்தனை எத்தனை பைபிள்? ஆ சரி மாமா.
வச்சுக்க.
ஆ ஆ சரி மாமா.
யாராவது கேட்டாங்கன்னா நீ கொடுக்கலாம்ல. சரி, நான் இப்போ இந்த பக்கம் போறேன், நீ அந்த பக்கம் போ.
ஆ நான் எப்படி போகிறேன்?
சரியா?
ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வரேன்.
சரி. இயேசு உங்களை நேசிக்கிறார். தம்பி தங்கச்சி, இயேசு உங்களை நேசிக்கிறார். அண்ணாச்சி, இயேசு உங்களையும் நேசிக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மனம் திரும்புங்கள், உங்கள் பாவம் மன்னிக்கப்படும். மனம் திரும்புங்கள், இயேசு உங்களை நேசிக்கிறார்.
எப்பா இந்த சைடு யார் எல்லாருக்கும் இயேசுவை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். யாருமே வரமாட்டேங்க.
ஏய்,
ஏய் நண்பா, நீங்க எப்படி? நண்பா இவன் வர பார்த்தா களைப்பான பைபிள.
நான் சும்மா, ஆமா, நான் சும்மா அப்படியே அழக போகிற தாண்டி வந்தேன்.
ஆ
டீ குடிச்சிட்டு போலாம்.
ஆ இங்கே இங்கே உனக்கு என்ன வேலை?
டீ குடிக்க வந்தேன்.
டீ குடிக்க வந்தியா?
ஆமா, எங்க ஊர்ல டீ கடை நைட்டு கிடையாது.
ஏன் உங்க ஊரில் டீ கிடையாதா? ஆ ஆமா, இங்கே எருமை பால் டீ தானே கிடைக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா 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 ஆமா, நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன்.
ஆ ஆ
நீங்க என்ன செய்ய? ஆமா.
நானா இங்கே எப்படி எல்லாம் நிறைய பூக்கள் பூத்திருக்கு, அது கூட செல்ஃபி எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன்.
ஆ, ஓ சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
ஆனா உங்க மாமா இருக்காங்களா? யாரோ ஏசு நேசிக்காரு சுவாசிக்காருன்னு சொல்லிட்டு இருந்தா. அந்த யார் யார் அது ஏசு?
இயேசுவா?
ஆமா,
அவரு எங்க மாமா பக்கத்து வீட்டுக்காரன்னு நினைக்கிறேன். அவர் எதுக்கு ஒண்ணு நேசிக்காரு?
அதான் தெரியல என்ன நேசிக்கிறார், என்னதோ நடக்குது தெரியல.
சரியில்லையா? அவர் எதுக்கு ஒண்ணு நேசிக்காரு தெரியலையா?
ஆமா, அப்ப ஏதோ நடக்க போகும்.
ஆ யாரும் பார்க்கண்டா.
ஆமா, அவரை நம்ம பார்க்க கூடாது. சரி, கையில என்ன ஒளிச்சு ஒளிச்சு வைக்க?
என்னடி கையில ஒண்ணு இல்லை, ஒண்ணு ஒண்ணு இல்லை, ஒரு ஒண்ணுமே இல்லை, ஒன்றும் நான் மறைக்கல.
மிட்டாய் எனக்கு தர மிட்டாய் எதையோ மறைக்க மாதிரி இருக்கு. சரி, நான் நைட்டு வீட்டுக்கு வரேன்.
ஆ ஆ ஃப்ரீ ஃபயரா?
நம்ம ஃப்ரீ ஃபயர் விளையாடுவோம். ஆமா ஆமா.
அப்படியா? ஆ சரி, நைட்டு நான் வந்துடுறேன், ஆன்லைன் வரேன்.
ஆ சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி, இப்போ எங்கே போகிற?
நான் இனி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, டீ குடிச்சிட்டு அங்கே ஒரு ரூம் மேட்ச்.
ஆ எதில் வந்த?
நான் காரில்.
கார்லேயே வந்த? ஆ சரி, அப்போ பார்த்து பத்திரமா போயிட்டோம்.
ஆ சரி சரி.
சரி, நிறைய வேலை இருக்கு.
ஆமாம், நான் இங்கேருந்து காரில் போய் அடுத்தது பைக்கில் போகணும்.
ஆமாம். ஆ
ஜாலியாக போக போகிறோம் நாங்கள்.
பைக்கில் ஜாலியாக போக போறியா?
ஆமாம்.
சரி, அப்போ பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரி, போயிட்டு வரேன்.
சரி பார்ப்போம், பாய். ஆ பாய் பாய்.
வாரியா நீ?
நான் வரலப்பா, வேண்டாம்ப்பா.
ஆ சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ எப்படியோ ஒரு வழியா இன்னைக்கு தப்பிச்சாச்சு. எப்பாடி, யார்கிட்ட யாருமே கேட்கல ஏசப்பா யாருன்னு. ஒருத்தன் ஒருத்தன் கேட்டான், எப்படியோ சமாளிச்சாச்சு. சரி, இன்னைக்கு மாமா வர எப்படி லேட்டாகும் நினைக்கேன். நம்ம தூ தூங்கணுமா? டிவி பார்ப்போம், டிவி பார்ப்போம். டச்சக்கு
மாலை மலர் வாசிப்பது எஸ்ஜிபி. கன்னியாகுமரி அருகே வாலிபர்கள் அனைவர் சுற்றுலா செல்லும்போது வாகனத்தில் விபத்து, சம்பவ இடத்திலே மரணம்.
ஐயே, இது நம்ம ஃப்ரெண்டு ஃபோட்டோ போல இருக்கு. இப்போதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னே பார்த்துட்டு வந்தோம். நல்ல வேலை நம்மளை பைக்கில் வான்னு கூப்பிட்டா கன்னியாகுமரிக்கு போகணும், டீ குடிக்க போகணும். நம்ம போல நல்லவர் நம்ம தப்பிச்சோம். ஆனால் இறந்துட்டானே. சரி, அவன் செத்தா நமக்கு என்ன, நம்ம தூங்குவோம். நமக்கு நல்லா தூக்கம் வருது, தூங்குவோம்.
பத்தி ஏன் ஜாக் எனக்கு நீ சொல்லாம விட்டுட்ட? என் மனசுல இருக்க பெரிய கேள்வி என்னன்னு தெரியுமா ஜாக்? நீ ஏன் ஜாக் என் இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லாம விட்டுட்ட?
என்ன?
நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு நிறைய தடவை சொல்லியிருக்கியே ஜாக்.
கட் பண்ணிடல.